ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எத்தனை பக்கம் டெய்லரிங் கிளாஸ் போயிருந்தாலும் சரியான blouse கட்டிங் வந்து பண்ண முடியலையா? இப்போ நீங்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு ரொம்ப ரொம்ப ஈஸியாக ஒரு blouse கட்டிங் வந்து பண்ண முடியும். நான் வந்து கீழே ராயேஜுக்கு ஒரு லைன் போட்டேன். ஒரு ஸ்கேல் லைன் வந்து கீழே இடுப்பு மடித்து தைக்கிறதுக்காக லைன் போட்டேன். அளவு ப்ளவுஸை ரெண்டாக வந்து மடிச்சுக்குங்க. பேக் சைடு ஃபோல்டிங்கும் இடுப்பு ஃபோல்டிங், அதாவது பேக் நெக் அந்த ஃபோல்டிங் இருக்குது பாருங்கள், அது ரெண்டையும் நம்ம கரெக்டாக நேர் பண்ணி எடுத்து வச்சுட்டு அடுத்தது செஸ்ட் ரவுண்டு தான் நம்ம இப்போ ஃபஸ்ட்டு வந்து மார்க் பண்ண போகிறோம். செஸ்ட் ரவுண்டு அந்த ஆம்ஹோல் சைடாக லைட்டாக இழுத்து மார்க் பண்ணிக்கிங்க. ரொம்ப இழுக்காதீங்க, லைட்டாக மட்டும் இழுத்து மார்க் பண்ணிக்கிங்க. ஏன்னு கேட்டால் அந்த லூஸாக வந்துருச்சு அப்படின்னா நமக்கு என்னாகும், blouse வந்து ரொம்ப லூஸாக போயிடும். அதனால் கரெக்டான அளவு வந்து மார்க் பண்ணணும். அதில் இருந்து 1.5 இன்ச் தள்ளி மார்க் பண்ணியிருக்கிறேன். அடுத்தது பார்த்திங்கன்னா இடுப்பு சுற்றளவு வந்து சரியான அளவு மார்க் பண்ணியிருக்கேன். டாட்டுக்காக 1 இன்ச்சு, அப்புறம் 1.5 இன்ச் வந்து தையலுக்காக வந்து மார்க் பண்ணியிருக்கிறேன். இப்போ என்ன பண்ணுறேன், நான் வந்து நெக்கு வந்து கரெக்டாக நேர் பண்ணிக்கிறேன். ஏன்னா அளவு ப்ளவுஸு நம்ம ஆல்ரெடி போட்டிருப்போம், அதனால் அது வந்து கழுத்து வந்து அதிகமாக இருக்கும். அதனால் நான் வந்து அதனுடைய சரியான அளவு 1/4 இன்ச் முன்னாடி தள்ளி தையலுக்கும் சேர்த்து மார்க் பண்ணிட்டேன். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஷோல்டர் வந்து சரியான அளவை மார்க் பண்ணிக்கிறேன். ஷோல்டர் முடிகிற இடத்துல ஸ்லீவ் ஜாயின் பண்ணுவோம்ல, அதையும் மார்க் பண்ணிட்டேன். இப்போ நெக்கு அந்த சைடு மார்க் பண்ணியிருக்கிறேன். அதே மாதிரி ஷோல்டர் மார்க் பண்ணி அந்த ஸ்லீவ் ஜாயின் பண்ணுற அந்த இடத்தையும் வந்து இப்போ நம்ம மார்க் பண்ணிக்க போகிறோம். ஸ்லீவ் வளைவு, நம்ம ஆம்ஹோல் வளைவு எடுக்கணும்ல, அந்த வளைவு நான் என்ன பண்ணுறேன், ப்ளவுஸில் ஃபிங்கர் அந்த தையலுக்கு பக்கத்தில் ஒவ்வொரு ஃபிங்கராக வச்சு அதனுடைய அளவை இன்ச்சு பை இன்ச்சாக நான் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி பண்ணும்போது ப்ளவுஸில் இருக்கிற ஆம்ஹோல் வளைவு அப்படியே வந்து வரும். இப்போ அந்த வளைவு எல்லாமே வந்து கரெக்டாக நம்ம வந்து மார்க் பண்ணிட்டோம். முன்கழுத்து நமக்கு உள்பக்கம் வந்து தள்ளிட்டு இப்போ பேக் நெக் அந்த ப்ளவுஸில் என்ன அளவு இருக்கோ அந்த அளவுலேருந்து ஒரு 1/4 இன்ச் முன்னாடி தள்ளி நான் வந்து மார்க்கிங் வந்து பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி மார்க்கிங் பண்ணும்போது உங்களுக்கு அளவு ப்ளவுஸில் இருக்க சேம் அளவு கிடைக்கும். இப்போ ஷோல்டருக்கு மேலே 1/2 இன்ச் தள்ளி லைன் போட்டேன்ல, அதை வந்து லைன் வந்து ஜாயின் பண்ணிட்டேன். நெக்குக்கு வந்து பார்த்திங்கன்னா பேக் நெக்குக்கு நம்ம வந்து 1/4 இன்ச் முன்னாடி தள்ளி மார்க் பண்ணிட்டோம், கட்டிங்க்கு விட்டுருக்கோம். இப்போ வந்து ஷோல்டரில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஸ்லீவ் ஜாயிண்ட்டுக்காக ஒரு 1/2 இன்ச் முன்னாடி தள்ளி லைன் வந்து விட்டுருக்கிறேன் ஆம் ஹோல் வளைவில். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆம் ஹோல் வளைவு நேர் எங்கே வருதோ அதுக்கு ஒரு லைன் வந்து போட்டிருக்கேன். இது வந்து நமக்கு அந்த 1.5 இன்ச் தையலுக்கு விட்டோம்ல, அதுக்கு வந்து ஒரு லைன் வந்து போட்டுக்கலாம். ஏன் நான் கொஞ்சம் அந்த ஆம் ஹோல் வளைவு அந்த 1.5 இன்ச் நேர் எதுக்கு லைன் போட்டிருக்கேன்னா, முன்பக்கம் டாட் பிடிக்கும்போது சில டைம் துணி பத்தாமல் போகும், அதுக்காக அந்த நேர் வந்து நான் எடுத்திருக்கேன். இப்போ என்ன பண்ணலாம், கீழே எக்ஸ்ட்ரா இருக்க ராயேஜாக கட் பண்ணிக்கிங்க. அதுக்கப்புறம் பேக் நெக்கு, ஷோல்டர், ஆம்ஹோல் வளைவு எல்லாமே வந்து கட் பண்ணிக்கலாம். அளவு ப்ளவுஸை வச்சு நீங்கள் கட் பண்ணுறது ரொம்ப கஷ்டமான விஷயம் கிடையாது. ஆனால் சின்ன சின்ன நுணுக்கங்களோடு வந்து பண்ணும்போது தான் உங்களுக்கு அந்த ப்ளவுஸுடைய கட்டிங் கரெக்டாக இருக்கும். இப்போ சிசர் கட் போட வேண்டிய இடத்துக்கு எல்லாமே வந்து சிசர் கட் வந்து போட்டுக்குங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம், நம்ம ஸ்லீவ் வந்து கட்டிங் வந்து பண்ணிக்கலாம். ஸ்லீவ் கட்டிங் பண்ணுறதுக்கு நான் வந்து என் பக்கம் ஓப்பன் சைடு இருக்க மாதிரி வந்து வச்சுருக்கேன். உங்களுக்கு அன்னிவனாக கிளாத் இருக்குன்னா ஒரு லைன் போட்டு கீழே மடித்து தைக்கிறதுக்கு ஒரு லைன் போட்டு இப்போ ஸ்லீவ் வந்து எடுத்துக்குங்க.
ஸ்லீவுடைய லென்த்து மேலே ஒரு அரை இன்ச் வந்து தையலுக்கு வந்து மார்க் பண்ணிக்கலாம். அடுத்தது ஸ்லீவுடைய ரவுண்டு வந்து மார்க் பண்ணிக்கலாம். அந்த ஆம் ஹோல் வளைவு இருக்குது பாருங்கள், அந்த வளைவை அப்படியே ப்ளவுஸை நான் எப்படி வந்து சைடாக எடுத்து வரேன்னு பாருங்கள். எடுத்து விட்டுட்டு கரெக்டாக நேர் பண்ணிவிட்டு அந்த ஆம் ஹோல் வளைவு எந்த இடத்துல வருதுன்னு லைட்டாக மட்டும் இழுத்து மார்க் பண்ணிக்கிங்க. அதுலேருந்து 1.5 இன்ச்சு கீழேயும் ஸ்லீவ் ரவுண்டு கிட்ட 1.5 இன்ச் வந்து தையலுக்கு விட்டுக்கலாம். அடுத்தது இப்போ நான் என்ன பண்ண போகிறேன், அந்த ஆம் ஹோல் வளைவு வந்து பார்த்திங்கன்னா அந்த ப்ளவுஸை அப்படியே முன்பக்கமாக வந்து தள்ளிட்டு அந்த ஃபிங்கர் வச்சு, அதாவது அந்த தையல் இருக்கும் பாருங்கள் நமக்கு அந்த ஸ்டிச்சிங் இருக்கிறதோட ஃபிங்கர் வச்சு வச்சு நம்ம அப்படியே அந்த வளைவை வந்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரிலாம் வளைவு எடுக்கும்போது நமக்கு அந்த ப்ளவுஸில் எந்த மாதிரி வளைவு வருதோ அதுக்கேற்ற மாதிரியான வளைவு தான் வந்து இருக்கும். இப்போ இந்த வளைவு வந்து நம்ம வந்து அப்படியே வந்து ஜாயின் பண்ணி விட்டுக்கலாம். அதில் இருந்து ஒரு அரை இன்ச் முன்னாடி தள்ளி நான் வந்து லைன் வந்து போட்டுக்கிறேன். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து அந்த கீழே இருக்க லைனுக்கு லைன் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். அளவு blouse வச்சு கட்டிங் பண்ணும்போது ஒரு சில அளவுகள்லாம் ரொம்ப நுணுக்கமாக பார்க்கணும் அப்படின்றது இல்லை. ஆனால் ஒரு சில விஷயங்களை கண்டிப்பாக நுணுக்கங்களோடு செஞ்சால் மட்டும்தான் உங்களுக்கு அளவு ப்ளவுஸை வச்சு கட்டிங் பண்ணும்போது கரெக்டான அளவு வந்து வரும். அடுத்தது ஆம்ஹோல் டெப்த்து வந்து இருக்கலாம். லைட்டாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹாஃப் இன்ச் உள் பக்கம் இருக்க மாதிரி கிராஸ் பண்ணி ஆம்ஹோல் டெப்த்து வந்து எடுத்துக்கோங்க. அடுத்தது நம்ம என்ன பண்ணுறோம், முன்பக்கம் வந்து கட்டிங் வந்து போட்டுக்கலாம். முன்பக்கம் வந்து கிராஸ் கட்டிங் வந்து போடும்போது நமக்கு ஆப்போசிட் சைடு வந்து பார்த்திங்கன்னா கரப்பகுதி இருக்க மாதிரி வந்து வச்சுக்கோங்க. இப்போ பேக் சைடு பீஸை இந்த கரப்பகுதி பக்கத்தில் டச் ஆகிற மாதிரி வந்து வச்சுக்கோங்க. ஒரு கொஞ்சம் தள்ளி வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்தது ஃப்ரண்ட் நெக்கு கட்டிங்கில் போகுதா இல்லையா அப்படின்றத நான் இப்போ வந்து செக் பண்ணி பார்க்குறேன். கட்டிங்கில் வந்து போகலை, அதை அப்படியே வந்து மார்க் பண்ணிக்கிறேன். மேலே ஷோல்டரில் அரை இன்ச் விட்டுட்டு தான் ஃப்ரண்ட் நெக்கு வந்து நான் செக் பண்ணியிருக்கேன். அடுத்து அந்த சைடில் இருக்கக்கூடிய அளவை அப்படியே மார்க் பண்ணிக்கிங்க. ஆம் ஹோல் வளைவு, அதே மாதிரி ஷோல்டர், இதெல்லாமே மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்கு கிட்ட மட்டும் நம்ம வந்து பேக் சைடு எடுத்துகிட்டு ஃப்ரண்ட் நெக்கு வந்து மார்க் பண்ணிக்கலாம். அடுத்தது என்ன பண்ணலாம், இப்போ அளவு ப்ளவுஸில் இருந்து நம்ம வந்து ஃப்ரண்ட் ஹைட், அதாவது முன் உயரம் ஃபஸ்ட்டு அந்த டாட்டில் மேலே அரை இன்ச்சை விட்டுட்டு அந்த டாட் வரைக்கும் ஒரு அளவு எடுத்திருக்கேன். டாட்லேருந்து கீழே பட்டி ஜாயிண்ட்டு, அதுக்கு மேலே தையலுக்கு அந்த மாதிரி விட்டுருக்கேன். சைடில் வந்து பார்த்திங்கன்னா ஆம்ஹோல் சைடு ஒரு அரை இன்ச் விட்டுட்டு பட்டி ஜாயின் பண்ணியிருக்க இடம் அதுக்கு கீழே ஒரு அரை இன்ச் அந்த மாதிரி மார்க் பண்ணிக்கலாம். அதே மாதிரி முன்பக்கம் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம அளவு blouse இருக்குல்ல, ஷோல்டரில் அரை இன்ச்சை வந்து விட்டுருங்க. அதை நான் மார்க் பண்ணி காமிச்சிருக்கேன். அந்த அரை இன்ச்சில் இருந்து நமக்கு வந்து முன்கழுத்து எந்த இடத்துல வருது அப்படின்றது பார்த்துக்கலாம். அதுலேருந்து ஒரு கால் இன்ச் முன்னாடி தள்ளி நெக்கோட வளைவை வந்து எடுத்துக்கங்க. அடுத்தது ரெண்டாவது டாட் வந்து நம்ம மார்க் பண்ணியிருக்கிற இடம் இருக்குல்ல, அங்கே ஒரு மார்க்கிங் வந்து பண்ணிக்கிங்க. அது தையலுக்காக ஒரு கால் இன்ச் எக்ஸ்ட்ரா வந்து மார்க் பண்ணிக்கிங்க. அடுத்தது அந்த டாட்டை தூக்கி ரெண்டாவது மார்க்கிங் நேர் வச்சுட்டு பட்டி ஜாயின் பண்ணுற இடம் பட்டி தையலுக்காக விடக்கூடிய அளவு ஒரு அரை இன்ச் கீழே இறக்கி விட்டுக்குங்க. இப்போ இந்த 3 மார்க்கிங் இருக்குல்ல, அதை அப்படியே நான் வளைவு பண்ணி போட்டுக்கிறேன்.
இந்த மாதிரி போடும்போது நமக்கு நெக், அதாவது ஃப்ரண்ட் வந்து பார்த்திங்கன்னா நல்லா போர்ட் ஷேப்பில் வந்து இருக்கும். ஒரு 1/4 இன்ச் பட்டன் பீஸ்க்காக வந்து விட்டுட்டு நான் வந்து பட்டன் பீஸ் அந்த உயரத்தை வந்து மார்க் பண்ணியிருக்கேன். ஆம்ஹோல் சைடு லைட்டாக ஒரு 1/2 இன்ச் கீழே இறக்கி ஆம்ஹோல் டெப்த்து வந்து எடுத்திருக்கேன். மேலே அரை இன்ச்சை விட்டுட்டு ஆம்ஹோல் அந்த டாட் எந்த இடத்துல வருது அப்படின்றத மார்க் பண்ணி கீழே ஒரு அரை இன்ச் விட்டுட்டு நான் வந்து ஆம்ஹோலுடைய உயரத்தையும் வந்து மார்க் பண்ணிக்கிட்டேன். இப்போ வந்து நமக்கு சென்டர் டாட்டோடைய உயரம் வந்து இருக்குது. அந்த பட்டன் சைடு வரக்கூடிய அந்த டாட்டோடைய உயரம், ஆம்ஹோல் சைடு வரக்கூடிய உயரம், இது எல்லாமே வந்து இருக்குது. அப்போ நம்ம blouse வந்து கட்டிங் பண்ணுறது அப்படின்றது ரொம்ப ஈஸியாக பண்ண முடியும். அந்த சென்டர் டாட் எந்த இடத்துல வருது அப்படின்றத ஒரு 1/4 இன்ச்சை விட்டுட்டு அந்த டாட் நம்ம வரும்ல தையல், அதோட மார்க் பண்ணிக்கிங்க. அந்த உள்பக்கம் திருப்பி அந்த டாட் துணி இருக்கும்ல அந்த அளவு, மறுபடியும் அதே அளவு. இதுதான் வந்து நமக்கு அந்த சென்ட்ரு டாட் பிடிக்கிறதுக்கு நம்ம அந்த லைன் வந்து போட்டுக்கலாம். இந்த மாதிரி எடுக்கும்போது அளவு ப்ளவுஸில் இருக்கிற சேம் அளவு நமக்கு அப்படியே வந்து கிடைக்கும். இந்த மாதிரி நீங்கள் கட்டிங் வந்து பண்ணும்போது ஒரு சில நுணுக்கங்கள் கரெக்டான கட்டிங் வந்து பண்ணணும். ஆனால் ஸ்டிச்சிங் பண்ணும்போதுமே கவனமாக வந்து எங்கெங்கே தையலுக்கு எவ்வளோ விட்டுருக்கோமோ அதை பிடிக்கணும். ஷோல்டர் லூஸ் வரக்கூடாதுங்கிறதுக்காக ஒரு 1/4 இன்ச் வந்து நெக்கில் வந்து ஃப்ரண்ட் நெக்கில் கிராஸ் வந்து பண்ணிக்கிறேன். அளவு blouse வச்சு கட்டிங் பண்ணும்போது தையலுக்கு விடக்கூடிய அளவுகளை கண்டிப்பாக கட்டாயமாக விட்டு தான் ஆகணும். அதே சமயம் தைக்கும் போதும் இழுக்காமல் வந்து தைக்கணும், இதுவும் ரொம்ப முக்கியம். அப்புறம் நம்ம அந்த முன்பக்கம் அளவெல்லாம் எடுக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக இழுத்து வச்சு அளவெடுக்கும்போது ஓவராக இழுத்துட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு அளவு மாறிக்கும். அதை வந்து நீங்கள் கொஞ்சம் நார்மலாக தான் வந்து இழுக்கணும். ரொம்ப இழுத்தெல்லாம் வச்சிட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக அளவு வந்து மாறிக்கும். இப்போ அந்த சென்டர் டாட்டு அந்த அளவெல்லாம் அடுத்த சைடு வரணும் அப்படின்னா அதை அப்படியே தட்டி விட்டால் போதும், உங்களுக்கு அடுத்த சைடு அந்த மார்க்கிங் வந்து அப்படியே வந்து வந்துடும். அடுத்தது நம்ம பட்டி வந்து கட்டிங் வந்து பண்ணணும். இப்போ பட்டியோட கட்டிங் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா நம்ம அளவு ப்ளவுஸில் இருந்து அளவெடுத்தும் கட்டிங் வந்து பண்ணலாம். அப்படி இல்லைன்னா அளவு blouse அப்படியே வச்சும் கட்டிங் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா இன்ச் டேப் வச்சும் நீங்கள் கட்டிங் வந்து பண்ணலாம். இப்போ நான் என்ன பண்ணுறேன், இன்ச் டேப் வச்சு கட்டிங் பண்ணும்போது நமக்கு அப் அண்ட் டவுன் பிரச்சனை வந்து வராது. அதுக்காக நான் வந்து இன்ச் டேப்பை வச்சு நான் மார்க் பண்ணிக்கிறேன். வழக்கமாக நம்ம பட்டி எப்படி மார்க் பண்ணுவோமோ அதே மாதிரி. அடுத்தது அரை இன்ச் மேலே தையலுக்கு ஏற்றி வச்சுட்டு அந்த பட்டியோட உயரம் எவ்வளோ இருக்குது அப்படின்றத நான் செக் பண்ணிக்கிறேன். ஏன்னா சில பேருக்கு என்னென்னா அளவு ப்ளவுஸை வச்சு அப்படியே ட்ராயிங் வந்து பண்ணி எல்லாமே கட் பண்ணுவாங்க. ஆனால் பட்டி கட்டிங் பண்ணும்போது கண்டிப்பாக தப்பு பண்ணுறாங்க. அந்த தப்பு வராமல் இருக்கணும் அப்படின்னா இப்போ நீங்கள் இந்த மாதிரி கட் பண்ணதுக்கப்புறம் பட்டியை மட்டும் இன்ச் டேப் வச்சு யூஸ் பண்ணி கட்டிங் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அந்த வரக்கூடிய சின்ன சின்ன மிஸ்டேக்கும் வந்து கண்டிப்பாக வந்து வராது. இதே மாதிரி அடுத்த பட்டிங் கட்டிங் வந்து பண்ணிக்கலாம். அடுத்தது பட்டன் பீஸ் வந்து பார்த்திங்கன்னா அந்த பேக் நெக்கு வந்து கட் பண்ணியிருக்கோம்ல, அந்த நெக்கில் இருந்து நம்ம அந்த அளவு வந்து எடுத்துக்கலாம். ஒரு அரை இன்ச் எக்ஸ்ட்ரா இருக்க மாதிரி வந்து எடுத்து கட்டிங் வந்து பண்ணி பாருங்கள். இப்போ நான் பண்ண மாதிரி உங்கள் அளவு ப்ளவுஸை வச்சு நீங்கள் கட்டிங் பண்ணி பாருங்கள், ரொம்ப கரெக்டாக வந்து வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.